தூத்துக்குடி மாவட்டம் வாகைக்குளத்தில் உள்ள விமான நிலைய விரிவாக்கத்திற்காக இன்று இரவு பிரதமர் மோடி அதனை திறந்து வைக்கிறார். இதையொட்டி செய்தியாளர் செல்வராஜ் விமான நிலையத்திலிருந்து நேரடியாக தரும் தகவலை கேட்போம். வணக்கம் செல்வராஜ், பாரத பிரதமர் நரேந்திர மோடி இன்று தூத்துக்குடி வருகை தருகிறார். அங்குள்ள பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறித்து விரிவாக சொல்லுங்கள்.
நிச்சயமாக ஸ்ரீதர், தூத்துக்குடி மாவட்டம் வாகைக்குளத்தில் உள்ள விமான நிலையம் என்பது நானூத்தி ஐம்பத்தி இரண்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் விரிவாக்க பணி என்பது மேற்கொள்ளப்பட்டது. குறிப்பாக இன்று பாரத பிரதமர் இரவு சரியாக எட்டு மணி அளவில் இந்த திறப்பு விழா என புதிய விமான நிலையத்திற்கான அந்த விரிவாக்க பணிகளுக்கான திறப்பு விழா என்பது நடைபெற உள்ளது. மேலும் நாலாயிரத்தி தொள்ளாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான முடிந்த திட்டங்களுக்கான திறப்பு விழாவும் பாரத பிரதமர் என்பது மேற்கொள்ள உள்ளார். தற்போது வாகைக்குளத்தில் உள்ள அந்த விமான நிலையத்திற்கு ஐந்து அடுக்கு பாதுகாப்பு என்பது போடப்பட்டுள்ளது. குறிப்பாக இரண்டாயிரம் போலீசார் அந்த பாதுகாப்பு பணியில் அமர்த்தப்பட்டுள்ளார்கள். இங்கு நேரடியாகவே பார்க்கலாம். இங்கு வரக்கூடிய ஒவ்வொருவரும் இங்கு வரக்கூடிய ஒவ்வொருவரும் நீண்ட சோதனைக்கு பிறகு அனுமதிக்கப்படுகிறார்கள். மேலும் தற்போது ஐந்து அடுக்கு பாதுகாப்பு என்பது போடப்பட்டுள்ளது. அந்த விமான நிலையத்திற்கு உள்ளே செல்லும் போது பல்வேறு பாதுகாப்பு பணிகளும் அமர்த்தப்பட்டுள்ளன. தொடர்ந்து இந்த பகுதியில் வந்து பாரத பிரதமர் இந்த ஒட்டி மாலத்தீவில் இருந்து இந்த தனி விமானம் மூலமாக இன்று இரவு ஏழு ஐம்பது மணிக்கு தூத்துக்குடி விமான நிலையத்திற்கு வருகிறார். அதன் பிறகு நேரடியாக நானூத்தி ஐம்பத்தி இரண்டு கோடி ரூபாய் செலவில் செய்ய விரிவாக்க பணி செய்யப்பட்டுள்ள தூத்துக்குடி விமான நிலையத்தை வந்து பாரத பிரதமர் திறந்து வைக்கிறார். இதைத் தொடர்ந்து இரவு எட்டு மணி அளவில் இந்த நிகழ்ச்சி என்பது நடைபெற உள்ளது. இதற்காக பிரம்மாண்டமான பந்தல் என்பதும் போடப்பட்டுள்ளது. விரிவாக்கம் செய்யப்பட்டுள்ள தூத்துக்குடி விமான நிலையத்தில் மூவாயிரத்தி நூத்தி பதினைந்து மீட்டர் நீளம் கொண்ட விமான ஓடுதளமும் இரவு நேரங்களில் விமானம் தரையிறக்குவதற்கான வசதிகளும் செய்யப்பட்டுள்ளது. ஒரே நேரத்தில் ஃபைவ் ஏ முன்னூத்தி இருபத்தி ஒன்று ரக விமானங்களும் நிறுத்துவதற்கான வசதிகளும் செயற்பட்டுள்ளது. சுமார் பதினேழாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி ஒரு சதுர மீட்டர் பரப்பளவில் அமைக்கப்பட்டுள்ள இந்த புதிய முனையத்தின் மூலமாக ஐந்து விருந்தினர் அறைகளும் ஒரு பெரிய உணவகமும் சிற்றுண்டி கடைகளும் மருந்தகம் உள்ளிட்டவை பல்வேறு வசதிகளும் இங்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த புதிய முனைய முனையத்தின் வந்து புறப்படுவதற்கு பதிலாக நான்கு வாயிலிலும் இருபத்தோரு பயணிகள் அந்த செக்கிங் கவுண்டரும் புதிதாக அமைக்கப்பட்டுள்ளது. ஒரு மணி நேரத்துக்கு ஆயிரத்தி நானூத்தி நாற்பது பேர் நேரடியாக பணியாளர்களை கையாளுவதற்கு வகையாக அதிநவீன வசதிகளும் இங்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த புதிய முனையத்தின் நான்கு நட்சத்திர அந்தஸ்து பெற்ற பசுமை கட்டிடங்களும் இங்கு அமைக்கப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து பாரத பிரதமர் செட்டிநாடு கட்டிடக்கலையில் வந்து பிரதிபலிக்கும் வகையாக இங்கு விமான நிலையத்தில் பயணிகள் முனையமும் உள்ளிட்ட இடங்களிலும் பார்வையிடுகிறார். பின்னர் விமான நிலைய வளாகத்தில் இருந்து விழாவில் கலந்து கொண்டு ரயில்வே துறையில் நிறைவேற்றப்பட்ட ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது கோடி ரூபாய் மதிப்பிலான பணிகளையும், நெடுஞ்சாலைத்துறையில் முடிக்கப்பட்டுள்ள இரண்டாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி ஓரு கோடி ரூபாய் மதிப்பிலான பணிகளையும், ஐநூத்தி நாற்பத்தி மூணு கோடி ரூபாய் மதிப்பிலான கூடங்குளம் அணுமின் நிலையத்தில் மூன்று மற்றும் நான்காவது பிரிவில் மின்சாரத்தை வெளியேற்றுவதற்காக உள்ள மின் பரிமாற்ற அமைப்புகளின் பணிகளையும் அடிக்கல் நாட்டப்பட்டு பின்னர் நாலாயிரத்து தொள்ளாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டப்பணிகளை தொடங்கி வைக்கிறார். விழாவில் வந்து தமிழக கவர்னர் ஆர் என் ரவி உள்ளிட்ட பலர் பங்கேற்க உள்ளார்கள். இந்த விழாவில் முடித்த பிறகு தனி விமானம் மூலமாக பாரத பிரதமர் திருச்சிக்கு செல்கிறார். அதன் பிறகு அங்கே திருச்சியில் வந்து அவர் தங்கிவிட்டு நாளை காலை திருச்சி மற்றும் அரியலூர் உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்காக செல்ல இருக்கிறார். தொடர்ந்து இந்த பகுதி முழுவதுமே தற்போது ஐந்தடுக்கு பாதுகாப்புல இரண்டாயிரம் போலீசார் தங்கள் பாதுகாப்பு பணியில் அமர்த்தப்பட்டுள்ளார்கள். தென் மாவட்டங்களில் இருந்து அனைத்து பகுதியிலிருந்து வந்திருக்க காவலர்கள் தற்போது இந்த பாதுகாப்பு பணியில் அமர்த்தப்பட்டுள்ளார்கள். குறிப்பாக விமான நிலையத்திற்கு செல்லக்கூடியவர்கள், இங்கு உள்ள விமான பயணிகள் மற்றும் அவரது உறவினர்கள் அதற்கான டிக்கெட்டை காண்பித்தால் மட்டும்தான் விமான நிலையத்திற்குள் பயணிகள் அனுமதிக்கப்படுகிறார்கள். இல்லை என்றால் இந்த பகுதியில் வேறு யாரும் அனுமதிக்கப்படவில்லை. குறிப்பாக பல்வேறு கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளது. தென் மாவட்டங்களிலிருந்து சுமார் இரண்டாயிரம் போலீசாரும் தங்கள் பாதுகாப்பு பணியில் அமர்த்தப்பட்டுள்ளார்கள். தொடர்ந்து இது போன்ற ஒரு கட்டுப்பாட்டுடன் நேரடியாக ஐந்து அடுக்கு பாதுகாப்புடன் இந்த விமான நிலையம் என்பது காவல்துறை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டுள்ளது. மேலும் வரக்கூடிய விஐபிகள் என சொல்லக்கூடியவர்களுக்கு தனியாக பாதைகள் அமைக்கப்பட்டு அந்த பாதைகள் மட்டுமே பயன்படுத்தப்படக்கூடிய சூழ்நிலை தான் இருக்கிறது. தொடர்ந்து இங்க விமான நிலையத்தில் வந்து உள்ளே யாரும் அனுமதிக்கப்படாமல் பொதுமக்கள் யாருமே உள்ளே அனுமதிக்கப்பட மாட்டாது எனவும் அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். ஏனென்றால் இருபத்தையாயிரம் பேர் பாரத பிரதமரை வரவேற்கும் விதமாக பல பகுதியிலிருந்தும் அவர் வரவேற்கும் விதமாக வரக்கூடிய இந்த சூழ்நிலையில் தற்போது பல்வேறு கட்டுப்பாடுகளை காவல்துறை என்பது விதிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக இந்த பகுதி, ஏன்னா இதுதான் பிரதான பகுதியாக அந்த விமான நிலையத்துக்கு செல்லக்கூடிய பகுதியாகும். இந்த விமான பகுதியில் வந்து அந்த பயணிகளுக்கான டிக்கெட் மட்டும் இருந்தால் மட்டும்தான் அவர்கள் நேரடியாக செல்லக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது. மற்ற யாரும் உள்ளே அனுமதிக்கப்படவில்லை. தொடர்ந்து வரக்கூடிய பொதுமக்கள் யாரும் உள்ளே அனுமதிக்கப்பட மாட்டாது எனவும் தூத்துக்குடி மாவட்ட எஸ்பி மிக கடுமையாக தெரிவித்துள்ளார். தொடர்ந்து ஐந்து அடுக்கு பாதுகாப்பு என்பது போடப்பட்டுள்ளது. சரிதான்.
பிரதமர் வருகையொட்டி தூத்துக்குடி விமான நிலையத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள பாதுகாப்பு நடவடிக்கைகள் குறித்து விரிவான தகவல்கள் வழங்கியமைக்கு நன்றி செல்வராஜ்.